தேவ பிள்ளையே, இன்னைக்கு நான் பேச போற வார்த்தை ரொம்ப நீங்க கவனமா கேட்க வேண்டும். உங்களை சுற்றிலும் வேலி இல்லாத பட்சத்திலே, அரண்கள் இல்லாத பட்சத்திலே நாம் எடுக்கிற பிரயாசம் பயனற்றது என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்னொன்று, நாம் எந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நன்றாக புரிந்து கொள்ளணும். நம்மை விழத்தள்ளுவதற்கு நம்மை விழத்தள்ளுவதற்கு உலக பிரகாரமாகவும் சரி, ஆவிக்குரிய விதமாகவும் சரி, ஒரு கூட்டம் விழத்தள்ளுவதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறது, முயற்சி எடுக்கிறது. ஸ்தோத்திரம். அப்போ அத மேற்கொண்டுதான் நம்ம மேல வரணும். அதை மேற்கொண்டு நீ மேலே வர வேண்டும் என்றால் நீ அரண்களை ஆமை ஸ்ட்ராங்காக கட்டி வைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லது ஆமே உன்னை விழத்தள்ளுகிற கூட்டத்தில் நீ விழுந்து விடுவாய் என்பதை மறந்துவிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. புரிங்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எங்கேயாவது ஒருத்தங்க வளர்ந்தா ஸ்தோத்திரம் மக்களுக்கு மக்கள் சந்தோஷப்படுவாங்க. ஆனா வீட்டுல உள்ள ஒருத்தன், வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் பெரிய ஆளாயிட்டா அக்செப்ட் பண்ண முடியாது. இப்ப பாருங்க, ஆமேன், யோசேப்பின் சகோதரர்கள் எகிப்துல இருக்கிற ஒருத்தங்களை நீங்க வணவீங்க வணங்குவீங்கன்னு சொன்னா இவங்க ஆமேன்னு சொல்லி இருப்பாங்க. ஆனா சொப்பனை என்ன என்ன தெரியுமா? வீட்டுல இருக்கிற ஒருத்தனை நீ என்ன செய்யணும்? வணங்கணும். அதுதான் அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. புரிஞ்சவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஊர்ல உள்ள ஒருத்தனை வணங்கன்னு சொன்னா, நான் இப்பவுமே கிளம்பிடுறேன், வண்டியை ரெடி பண்ணு, நம்ம கிளம்பி போவோம். சோ ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், சொப்பனம் கண்டு இருக்கு, நம்ம நிறைவேற்றலாம். இப்போ ஈசாயின் குமாரர் அண்ணன்மாருங்க, எலியாபா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இன்னும் ஒருத்தன் ராஜாவா இருப்பான்னா இவங்க போய் சல்யூட் அடிச்சிருப்பாங்க. இவங்களால பொறுக்க முடியாது. என்னன்னா வீட்டுல இருக்கிற ஒருத்தன் யாரா மாறிட்டான் சொல்லுங்க? ராஜா. அதான் அவங்களால என்ன செய்ய முடியல, சகிக்க முடியல. ஆனால் அதையும் தாண்டி கர்த்தர் தாவீதை வெளியே கொண்டு வந்தாரு, ராஜாவாய் நிப்பாட்டினாரு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறீர்கள்? ஸ்தோத்திரம். கொஞ்சம் கூட நான் டீப்பா சொல்றேன். நம்முடைய ஒரு சபை வளரும் போது, அல்லது ஒரு குடும்பம் வளரும் போது, அல்லது ஒரு எது ஒண்ணு வளரும் போது, வெளியே இருக்கிற மக்கள் பொறாமைப்படுவதை காட்டிலும் ஆமேன் உள்ளே இருக்கிற மக்கள் பொறாமைப்படுவது அதிகம். அதையும் மேற்கொண்டுதான் நம்ம மேல வந்து ஆகணும். நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா பரிதாபப்படுவாங்க.
வளர்ந்தீங்கன்னா பரிதாபப்பட்ட அதே நபர் தான் பொறாமைப்படும். இது அவர்கள் இவர்கள் மோசம் என்றல்ல, இதுதான் உலகம், இதுதான் உலகம். அதனால நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், நான் வளர்வதற்கு நான் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறேனோ அதே முக்கியத்துவம் என்னை சுற்றிலும் இருக்கிற அரண்களை நான் ஸ்ட்ராங் ஆக்குவதற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். புரிஞ்சவங்க சத்தமோ ராமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. இன்னும் ஒண்ணு, சாத்தான் பிசாசு அப்படிதான். நீங்கள் வளருவதிலையும் உயர்வதிலையும் ஆசீர்வதிக்கப்படுவதிலையும் அவனுக்கு ஒரு துளி கூட விருப்பம் கிடையாது. அவனுடைய நோக்கம் எப்படியாவது உங்களை கீழே விழ தள்ளணும். ஸ்தோத்திரம். இப்போ யோபு கஷ்டத்துல இருந்திருப்பான்னா சாத்தான் கண்ணு வச்சிருக்க மாட்டான். யோபு யோபுவை குறித்து கர்த்த பிசாசே சாட்சி கொடுக்கிறான், நீர் அவன் கையின் கிரியைகளை ஆசீர்வதித்தீர். அவனால பொறுக்க முடியவில்லை, அவன் எப்படியாவது இவனை கீழே விழத்தள்ளணும். அப்போ கூட இருக்கிற கூட்டம் விழத்தள்ள முயற்சி எடுக்கிறது, வெளியே ஒரு கூட்டம் விழத்தள்ள முயற்சி எடுக்கிறது, மூன்றாவது சாத்தான் என்னை விழத்தள்ளுவதற்கு என்ன செய்கிறான்? முயற்சி. இதை நான் மேற்கொண்டுதான் வெளியே வர வேண்டும். அப்ப இந்த முயற்சிகள் என் வாழ்க்கையில் பலிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நான் என்னுடைய அரண்களை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இதுவரைக்கும் புரிஞ்சவங்க சத்தமே ஆமே. நம்ம எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றால், நான் வளருவதற்கும் நான் ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் மேன்மை அடைவதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், கண்டிப்பாய் கொடுக்க வேண்டும். ஆனால் எதை கோட்டை விடுகிறோம் என்றால், என்னை நான் அரண்களை அமைப்பதற்கு நான் என்ன செய்து விடுகிறேன்? கோட்டை விட்டுறேன். இதனால என்ன நடக்குதுன்னா, பிரயாசப்படுவது நான், என் பலனை அனுபவிப்பது இன்னொருத்தனா இருக்கிறது. அதுதான் கிதியோனுக்கு வலி. மீதியானியர் என்ன செய்தார்கள்? இவர்களை விவசாயம் பண்ண விடுவார்கள், தானியம் பண்ண விடுவார்கள், உரங்களையும் போட விடுவார்கள், கதிர்களை வளர விடுவார்கள். அறுவடை நேரத்திலே அவர்கள் வந்து அறுவடை செய்து கொண்டு போய் விடுவார்கள். வெட்டுக்கிளிகளை போல வருவார்கள், அறுவடை செய்து விடுவார். இவர்களோ ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறது என்றால், கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன்னுடைய அரண்களை நீ வலுப்படுத்திக் கொள். எத்தனை மீதியானியர்கள் வந்தாலும் உன்னுடைய அரண்கள் வலுவாக இருக்கும் என்றால், உன் கோட்டை வலுவாக இருக்கும் என்றால், உன் அலங்கம் வலுவாக இருக்கும் என்றால், உன் வேலி வலுவாக இருக்கும் என்றால், உன் மதிர் சுவர் வலுவாக இருக்கும் என்றால், எத்தனை மீதியானியர் வந்தாலும், எத்தனை அமலேக்கியர் வந்தாலும், எத்தனை சத்துரு வந்தாலும் உன்னை நெருங்க முடியவே முடியாது.